வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் இருநூற்றி இருபத்தி ஆறாவது பாடலை கேட்போம். பூவொடு புரையும் கண்ணும் வேய் என விறல் வனப்பு எய்திய தோளும் பிறை என மதி மயக்குறூஉம் நுதலும் நன்றும் நல்லமன் வாழி-தோழி! அல்கலும் தயங்கு திரை பொருத தாழை வெண்பூ குருகு என மலரும் பெருந்துறை விரிநீர்ச் சேர்ப்பனொடு நகாஅ ஊங்கே. பாடியவர் மதுரை எழுத்தாளன் சேந்தம் பூதன். வரைவிடை ஆற்றாள் எனக் கவன்ற தோழிக்கு கிழத்தி உரைத்தது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள்: பூ தாமரை, சிறப்பால் தாமரைப்பூ என்பது உரை. வேய் மூங்கில், விறல் வெற்றி, வனப்பு அழகு, பிறை இளந்திங்கள் வளர்பக்கத்து இளந்திங்கள் என்பது பொருள். மதி அறிவு, தயங்கு திரை அலை ஆடுகின்ற அலை, விரிநீர் கடலுக்கு ஆகுபெயராக வந்துள்ளது. வினைத்தொகை ஆகும். பாடலின் பொருள்: தோழி, இரவு பொழுதில் அலைகள் மோதும் தாழையின் வெண்மையான பூ, வெள்ளிய பூ அன்னம் போல மலரும் பெரிய துறையை உடைய விரிந்த நீர்ப்பரப்பையும் உடைய நம் தலைவனோடு நகுதற்கு முன்பு, சிரிப்பதற்கு முன்பு நலமாக இருந்தேன். என் தாமரை பூ ஒத்த கண்களும் மூங்கில் போல அழகு பொருந்திய தோள்களும் கண்டோர் இது பிறையோ என அறிவு மயங்குவதற்கு காரணமான என் நெற்றியும் நலம் பெற்று இருந்தன. இப்பொழுது அவை அழகு இழந்தன, கவின் இழந்தன. தலைவனை பார்த்து சிரிக்கும் முன்பு நான் நன்றாக நலமாக இருந்தேன் என்பதை குறிப்பால் உணர்த்துகிறாள் தலைவி தோழியிடம். நயந்தவர் நல்காமை சொல்லுவ போலும் பசந்து பனிவாரும் கண். சிறுமை நமக்கொழியச் சேண்சென்றார் உள்ளி நறுமலர் நாணின கண் என கண் பற்றியும், தணந்தமை சால அறிவிப்ப போலும் மணந்த நாள் வீங்கிய தோள். பணை நீங்கிப் பைந்தொடி சோரும் துணை நீங்கித் தொல்கவின் வாடிய தோள். கொடியார் கொடுமை உரைக்கும் தொடியொடு தொல்கவின் வாடிய தோள் என்றும் திருக்குறளின் காமத்துப்பால் தலைவியின் உறுப்பு நலன் அழிதல் பற்றி விவரிக்கின்றது. கலித்தொகையில் தலைவன் எவ்வாறு காதல் மொழி பேசி தன் உள்ளத்தை கொள்ளை கொண்டான் என்பதை ஐம்பத்தி ஐந்தாவது பாடல் விவரிக்கிறது. அப்பாடலை படித்து அறிந்து கொள்க. மீண்டும் பாடலை படிப்போம். பூவொடு புரையும் கண்ணும் வேயென விறல் வனப்பு எய்திய தோளும் பிறையென மதி மயக்குறூஉம் நுதலும் நன்றும் நல்லமன் வாழி-தோழி!-அல்கலும் தயங்கு திரை பொருத தாழை வெண்பூ குருகு என மலரும் பெருந்துறை விரிநீர்ச் சேர்ப்பனொடு நகாஅ ஊங்கே. பாடலின் பின்பாதி தலைவனை தான் பார்த்துச் சிரிக்கும் வரை நன்றாக கவினுடன் இருந்தேன் என்பதை குறிப்பிடுகிறது. தலைவியின் உறுப்பாகிய பூவொடு புரையும் கண்ணும் மூங்கிலை ஒத்த அழகிய கவின்மிகு தோளும் பிறை என்று சொல்லி மதிமயக்குறுத்தும் நுதலும் முன்பு நலமாக இருந்தன, இப்பொழுது கவின் அழிந்தன என்கிறாள் தலைவி.
சுரம்செல் யானை கல்லுறு கோட்டின் தெற்றென இரீஇய ரூஉ ஐய மற்றுயாம் நும்மொடு நக்க வால் வெள் எயிறே என வெள்ளி வீதியார் காட்டும் தலைவி தலைவனைப் பார்த்துச் சிரித்த தன்னுடைய பற்கள் எவ்வாறு உடைய வேண்டும் என்றால், தலைவனைப் பார்த்து மகிழ்ந்து சிரித்த தன் பற்கள் மலையைக் குத்திய யானையின் கோடுகள் போல, தந்தங்கள் போல விரைவாக உடைய வேண்டும் என்கிறாள்.
இப்பாடல் தலைவி தன் நிலையை, தன் கண்ணும் தோளும் நுதலும் எவ்வாறு இருந்தன என்பதைச் சொல்லி, தலைவனோடு சிரித்ததால் வந்த விளைவு என்ன என்பதையும் சொல்லி, களவு மணத்தை நினைவு கூர்ந்து கற்பு மணத்துக்காக ஏங்கும் தலைவியாக மதுரை எழுத்தாளன் சேந்தன் பூதன் காட்டும் நெய்தல் நிலத் தலைவி இருக்கிறாள்.